அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த அறிவிப்பானது நியூஸ் பேப்பரில் வந்து வெளியாகிருக்கு. டிசம்பர் 10ஆம் தேதி வெளியான செய்தி இது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளி கல்வியில் ஏஐ பெரும் பங்காற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அதாவது தமிழக பள்ளியில் வருங்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ பெரும் பங்காற்று உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார். இந்திய தொழில் கூட்டமைப்பு சிஐஐ சார்பில் பள்ளி கல்வி தொடர்பான கருத்தரங்கம் சென்னை எழும்பூரில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியது, வருங்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ பள்ளிக்கல்வித்துறையில் பெரும் பங்காற்ற உள்ளது. அதற்காகவே பள்ளிகளில் ஏஐ வகுப்பு நடத்த நாட்டிலேயே முதல் மாநிலமாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் தமிழகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். மாணவர்கள் பள்ளி முடித்தவுடன் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற மனநிலையை பெற்றோர் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதேபோல் படித்து முடித்தவுடன் இளைஞர்கள் குறைந்த ஊதியம் பெற்றாலும் வேலையில் சேர்ந்து அனுபவத்தை வளர்த்து கொண்டு திறமையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் எம்சிஏ படிப்பை முடித்த பின்னர் 2 ஆண்டுகள் வேலை தேடி அலைந்தேன். வேலையில் சேர்ந்ததும் முதல் மாத ஊதியமாக 8000 கிடைத்தது. தற்போதைய முதல்வரிடம் அதை வழங்கி வாழ்த்து பெற்றேன் என்றார் அவர்.